அடுத்ததாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்மராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது இந்த வாரம் வந்து ரொம்ப லவ் அண்ட் கம்பேஷனாக இருப்பாங்க. ஸோ அது அவங்களுடைய பார்ட்னர் கிட்டேயா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க மேலே, மற்ற ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இல்லை மற்ற ஜீவராசிகள் மேலே இருக்கட்டும். ஸோ அந்த அன்பு கொடுத்தே வந்து மற்றவங்களை சரி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 எனர்ஜியில் இருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய பார்ட்னர் கூட ரீகன்சிலே ஏதாவது பிரேக்கப்பில் இருக்காங்கன்னா ஸோ அவங்க மட்டும் அவங்களோட பார்ட்னர் கூட ரீகன்சிலேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு.
ரொம்ப நல்ல எனர்ஜியாக இருக்கு மேம். இதை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ஆக்சுவலாக அவங்க நல்ல ஒரு மேனிஃபெஸ்டர், அதாவது என்ன தேவையோ அதை ப்ராப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணாங்கன்னா அதை அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த எனர்ஜியால் வர ஆசைகளை அவங்க நிறைவேற்றுறதுக்கும் ஸோ நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட. ஸோ இழந்தது கூட மீட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெமெடியாக அது அமையும்.